எல்லா இடத்துலயுமே சரி, எல்லாரும் அவங்கவுங்க சந்தோஷத்துக்காக தான் இருக்காங்க. லைக் இப்ப கரண்டா நடக்கிற அந்த ஆளும் கட்சியும் சரி, அவங்களுக்கு என்ன சாதகமா இருக்கு, அவங்க குடும்பத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிதான்.
ம்.
ஏன் நேத்து கூட ஸ்கூல் சுவர் இடிஞ்சு விழுந்து ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு.
ஆமா.
அந்த நியூஸ்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அஹ் இப்ப வந்துட்டு அறிவாலயம்ல பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்க பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்றதுக்காக அங்க டிராபிக் ஆக்கி இப்படிலாம் பாடா படுத்துனாங்க.
ம்.
இப்போ ஆஹ் திமுகவோட இளைஞரணியோட மாநாடு நடந்துச்சு. சரி, மாநாடு அவங்களுக்கு தான் நடந்துச்சு.
ஆமா. ம்.
ஆளுங்கட்சியா இருந்துகிட்டே அங்க இருக்கிற ஏரியில வந்துட்டு மண்ணா வாரி வாரி எடுத்துட்டு போயிருக்காங்க அந்த மாநாட்டுக்காக.
ஓகே.
இதை தட்டி கேட்ட விவசாயிகளை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆக மொத்தத்துல உங்க ஆட்சியில யாருமே சந்தோஷமா இல்ல. நீங்க இப்ப விவசாயிகளை இப்படி அநியாயமா அரெஸ்ட் பண்றீங்களே, இது என்ன?
ஆல்ரெடியே வந்து மக்களோட வாய்ஸ் இங்க வந்து ஒடுக்கப்படுது. அவங்கள மீறி ஒரு வார்த்தை வந்து ஏதாச்சும் யாராச்சும் கேள்வி கேட்டுட்டாங்கன்னா அவங்கள வந்து ஒடுக்க பாக்குறாங்க டிஎம்கேன்றது ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியே சொன்னாங்க.
ஆமா.
அது உண்மைதான் போல இருக்கு. அஹ் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணா அவங்க வாயை அடைக்கிறாங்க. ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லாரோடமே வந்து தட்டி கேட்டா இந்த மாதிரி பண்றாங்க. இப்ப விவசாயிகள் கிட்டே வந்துட்டீங்க. நம்மளோட முக்கியமான ஒருத்தங்களே விவசாயிகள் தான், அவங்க மேலே கை வைக்கிறீங்களா அப்படின்னு தான் இருக்கு.
எஸ்.
ஏன்னா டிஎம்கே வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்ப என்னன்னா போட்டோஷூட், போட்டோஷூட், போட்டோஷூட் இதுதான்.
ஆமா, களத்துல நிப்பாராம்.
ஸ்டாலின் அவர்களுமே
எங்க
எங்க அந்த அந்த சவர் அங்கேயே போட்டு அது மேல ஏறி நடந்து போனாரே அந்த மாதிரியா விளம்பரம் பண்றதுல வந்து மிகச்சிறந்த ஆட்சி அப்படின்னு நிறைய பேரும் சொல்றாங்க, மக்களும் சொல்றாங்க.
ம்ம். ம். ஆமா.
அதை ப்ரூஃப் பண்றதுக்காக திமுக எம்பி வந்து அஹ் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வந்து இப்போ ஆண்டாள் கெட்ட போட்டு போஸ்ட் போட்டிருக்காங்க. இத பார்க்கும்போது அவங்களும் வந்து விளம்பரம் பண்றாங்க. டிஎம்கேல வந்து இதுக்கு ஒரு ப்ரூஃப் எக்ஸாம்பிள்ன்ற மாதிரி அவங்களே வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் அப்படியே கொஞ்சம் ரெக்வஸ்ட், ஆஹ் நம்ம அப்பாவும் அதாவது சிஎம் சாரும் ஆஹ் உதயநிதி சாரும் இளம் பெரியார் உதயநிதி சாரும் அந்த கெட்டப்ப கொஞ்சம் போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். உம் டோரா புஜ்ஜியோ இல்ல வந்து ஏதோ ஒண்ணு ஏதோ ஒரு கெட்டப் போடுங்க.
கெட்டப் அவங்கதான் ஆல்ரெடி நல்லவங்கன்னு சொல்லி ஒரு கெட்டப் போட்டிருக்காங்களே, அதுவே மிகப்பெரிய கெட்டப். இதுக்கு மேல ஒரு கெட்டப் போட்டா இதுதான் பெஸ்ட் கெட்டப் அவங்க போட்டிருக்க கெட்டப்ல இல்ல.
ஆமா இல்ல?
அதான் இந்த ஆட்சியில நீ கொ- நம்ம குறை சொல்லிட்டே தான் இருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
நல்ல விஷயம் இது, ஓ ஓகே மக்கள் இப்படி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பெண்களுக்கு வெல்லும் பெண்கள், வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படிலாம் இருக்கீங்க.
உம்
ஹஸ்பண்ட் கண்ணு முன்னாடியே ஒய்ஃப கூட்டு பாலியல், ஹஸ்பண்ட் கண்ணு முன்னாடியே ஒய்ஃப கூட்டு பாலியல், ஹஸ்பண்ட் கண்ணு முன்னாடியே ஒய்ஃப கூட்டு பாலியல்.
இருக்கு.
இதெல்லாம் சொல்றதுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பேப்பர் எடுத்தாலே இந்த நியூஸ் தான் கண்டினியூஸா வருது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்ல போல.
சரியான தண்டனை இல்ல, தண்டனை கொடுக்க மனசும் வரல, அப்படிதானே?
ஏன்னா இதுக்கான சரியான தண்டனையை வந்து மக்கள் கொடுத்துட்டாங்கன்னா கேஸ் அவங்க மேல போயிடும், மக்கள் அதனால பயப்படுவாங்க. இதுக்கு யார் தண்டனை கொடுக்கணும்? கவர்மெண்ட் தானே. இந்த கவர்மெண்ட் ஆள்றது யாரு? டிஎம்கே தானே. நீங்க தானே அந்த இடத்துல இருக்கணும். டெய்லி இந்த மாதிரி ஒரு நியூஸ் நாங்க பார்த்துட்டே இருக்கோம், இன்னும் எவ்வளவு நாளைக்கு அப்படின்னு தானே எல்லாருக்கும் தோணுது.
ஏமா இது இந்த இந்த ஒரு நியூஸ் இல்லாம போனதே இல்ல ஒரு டே கூட.
இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். இவங்களுக்கு என்னன்னா, ஆஹ் இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் காசு சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க? ஆட்சி முடியிற நேரத்துல
என்னையா காசு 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 பணம்.
எது எதுல எல்லாம் வந்து ஊழல் பண்ணலாம் அப்படின்றதுல ஒரு இதுவே இல்லாம போயிடுச்சு. நம்ம வீட்டுல செல்லப்பிராணிகள் எல்லாம் வளர்க்குறோம்ல, அது எல்லாத்துக்குமே லைசன்ஸ் எடுக்கணுமா?
ஆமா.
சரி ஓகே எடுக்க சொல்றீங்க, நீங்க சொல்றதுனால நாங்க செய்யறோம். சரி அதுவும் டிலே ஆகுதுன்னு இன்னமும் டைம் கொடுத்து நீங்க எடுக்க சொல்றீங்க. ஓகே சப்போஸ் எடுக்கலன்னா நம்ம வீட்டுக்கே வந்து அந்த எப்படின்னா லைசன்ஸ் எடுக்கலன்னா அஞ்சாயிரம் ரூபாய் ஃபைனா, அஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன். சப்போஸ் எடுக்கலன்னா வீட்டுக்கே வந்து அந்த அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போவாங்களாம்.
என்னடா ஏ?
இல்ல புரியல. இல்லம் தேடின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இல்லம் தேடி வந்து அஞ்சாயிரம் ரூபாய்.
இல்லம் தேடி இல்லம் தேடி இல்லம் தேடி வெள்ளம் குடுக்குறீங்க, இல்லம் தேடி ஆஹ் இப்ப வந்து வீட்டுக்குள்ளே ஊழல்
என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்க எங்களை?
அதான்டா இந்த அஞ்சாயிரம் ரூபாய் வந்து வாங்கிட்டு போறதுக்கு அதே இல்லம் தேடியே நீங்களே வந்து லைசன்ஸ் செல்லப்பிராணிகள்லாம் வச்சிருக்கீங்களா லைசன்ஸ் வாங்கிக்கோங்கன்னு அவங்களே வந்து பண்ணிடலாமே.
எடுக்க வேண்டியதுதானே? நீங்க தான் மக்களுக்கான அரசாங்கமாச்சே, மக்களுக்காக வீடு தேடி வாங்கல, என்ன தப்பு?
ஆஹ் அதுதான் அந்த அப்போ அஞ்சாயிரம் ரூபாய் வீடு வீடா அஞ்சாயிரம் ரூபாய்னா கூட எவ்வளவு ஐயோ கோடி கணக்குல போடலாமே.
ஐயோ ஐயோ, முதல்வர் தொகுதி எடுத்தாலே அவ்வளவு கலெக்ஷன் கட்டுமே.
நல்லா பிளானா இருக்குல்லடா.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
ஐயோ, டாப் டாப் டக்கரா பிளான் பண்றாங்க.
ஐயோ என்னமோ இன்னைக்கு ஃபுல்லா வந்து இந்த கவர்மெண்ட் எப்படி போகுது அப்படின்றதுதான் நாங்க வந்து நிறைய பேசியிருக்கோம்.
தயவு செஞ்சு மக்களே உஷாராய்க்கோங்க,
மக்கள் உங்க கையில தான் இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள்ல எந்த நேரத்துல எப்படி முடிவெடுக்கணும்னு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது எல்லாருக்கும் தெரியும். சோ யாருக்கு ஓட்டு போடணும்ன்றதுல கவனமா இருங்க.
உஷாரா ஓட்டு போடுங்க.
சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக வெயிட் பண்ணலாம்.
Stay tune.